இது முழுக்க முழுக்க காவல்துறையினுடைய தொடர் தோல்வியை காட்டுகிறது. உடல் கூறு ஆய்வுப்படி அந்த பையனுக்கு வந்து அடிச்சே கொண்டிருக்காங்க. 18 இடங்களில் அவருக்கு எலும்புகள் முறிக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிற அந்த தகவல் எல்லாம் இன்னைக்கு ஹைகோர்ட் தான் பதிவு செய்யுது. எல்லாத்துக்குமே ஹைகோர்ட்டையும் கோர்ட்டையும் நீதியரசர்கள் நாட வேண்டிய ஒரு சூழல் தமிழ்நாட்டில் நிலவுகிறது. தமிழகத்திலே இன்று சட்ட ஒழுங்கு சரியில்லை என்பதற்கு இது ஒரு உதாரணம். விசாரணை கைதியை இந்த அளவுக்கு அடித்து கொல்லக்கூடிய அதிகாரத்தை தமிழக காவல்துறைக்கு யார் கொடுத்திருக்காங்க? இதே ஒரு பெரிய அரசியல்வாதி தவறு செய்பவரை இந்த மாதிரி அடித்து கொலை செய்திருக்கிறார்களா? இல்ல கஞ்சா அபின் போன்ற தொழில்களை செய்யும் குண்டர்களை இது வரைக்கும் கைது செஞ்சு இந்த மாதிரி அடிச்சு கொலை பண்ணியிருக்காங்களா? இது அந்த கோயிலுடைய பின்னாடி கோசாலை என்று சொல்லப்படுகிற பகுதியிலே நடந்திருக்கிறது. மக்கள் அதிக அளவிலே பார்த்திருக்கிறார்கள். அரசு அதிகாரிகள் என்ற ஒரே காரணத்திற்காக மக்கள் வந்து அதை தடுத்து நிறுத்த முடியாத வேதனையில இருந்திருக்காங்க. மதுரை உயர்நீதிமன்றத்தில் ஹைகோர்ட் என்ன சொல்லுதுன்னா, திமுக ஆட்சியில் 24 லாக்அப் டெத் நடந்திருக்குது, காவல்துறையினருடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய விசாரணை கைதிகள் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள், இவர்கள் மீது நீங்கள் எடுத்த நடவடிக்கை என்ன அப்படின்னு சொல்லி உயர்நீதிமன்றம் தமிழக அரசுக்கு கொட்டு வைத்திருக்கிறது. காவல்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் உடனடியாக தாயுள்ளத்தோடு தங்களுடைய துறையை சார்ந்த காவல்துறை அதிகாரிகள் தவறு செய்து விட்டார்கள் என்பதை உணர்ந்து உடனடியாக என்ன செஞ்சிருக்கணும், இந்த 6 பேர் மேல கொலை வழக்கு பதிவு செஞ்சிருக்கணும். ஆனா இவங்க அதையெல்லாம் செய்யாமல் சஸ்பெண்ட் பண்றாங்க.
Nimmadhi Property Management. Contact 766 700 8999.
வணக்கம், முத்துரமேஷ் நாடார், தலைவர், தமிழ்நாடு நாடார் சங்கம். கடந்த 2 நாட்களாக தமிழகம் மட்டுமல்ல, இந்தியா மட்டுமல்ல, உலகம் முழுவதும் தமிழக காவல்துறையால், காவல்துறை காவலர்களால் திருட்டு குற்றச்சாட்டப்பட்ட விசாரணை கைதி திருபுவனம் காவல்துறை எல்லைக்குட்பட்ட அந்த காவலர்களால் அடித்து படுகொலை செய்யப்பட்டிருக்கிறது என்பது ஒட்டுமொத்த உலகமும் கடுமையான கண்டனத்தை தெரிவித்து வருகிறார்கள். இதோடைய பின்னணி என்னன்னு பார்த்தீங்கன்னா, அடித்து கொலை செய்யப்பட்ட அந்த இளைஞன் ajithkumar அவர்களுடைய வயது 29. அவருக்கு ஒரு சகோதரன் இருக்கிறார், தாயார் இருக்கிறார். அவர் தற்காலிக பணியாளராக மடப்புரம் பத்ரகாளியம்மன் கோயிலில் அவர் வந்து வேலைக்கு சேர்ந்து 3 மாசம்தான் ஆகுது. சரியாக வியாழக்கிழமை அந்த கோயிலுக்கு வருகை தந்த மாற்றுத்திறனாளி அம்மா மகள் இருவரும் வருகிறார்கள். இந்த தம்பி உதவி செய்கிறான். கார் பார்க்கிங் வந்து கொஞ்சம் இடைஞ்சலா இருக்கு, அதை எடுத்து விடணும்னு சொல்லும்போது கார் சாவி அவங்க கொடுத்து எடுத்து விட சொல்றாங்க. இந்த தம்பிக்கு வண்டி ஓட்ட தெரியாது, அதனால் வேறு ஒரு இளைஞரிடம் சாவியை கொடுத்து எடுத்து விட சொல்றாங்க. எடுத்து முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் அவங்க கோயிலுக்கு வராங்க, சாமி கும்பிட்றாங்க, 12 மணிக்கு போயிடுறாங்க. ஆனாலும் 2 மணிக்கு திருப்புவனம் காவல் நிலையத்தில் வந்து அவங்க வாய்மொழியாக ஒரு கம்ப்ளைண்ட் சொல்றாங்க. அதாவது என்னுடைய வண்டியில் 2500 ரூபாய் பணமும் 10 பவுன் நகையும் இருந்தது, அது காணவில்லை, நான் வந்து வண்டி சாவியை ajithkumar தான் கொடுத்தேன், அவர் தான் திருடி இருக்கணும் அப்படிங்கிற அடிப்படையில் அவங்க கொடுக்காங்க. உண்மையிலுமே கார்ல வந்து நகை இருந்ததா இல்லையா, இல்லை அவங்க நகையை வந்து வேற எங்கேயாவது விட்டு விட்டு கார்ல இருந்ததாக சொல்கிறார்களா? ஏன்னா அவங்க அதுக்கு முன்னாடி மருத்துவமனைக்கு சென்று வந்திருக்காங்க, ஸ்கேன் பண்ணியிருக்காங்க, அப்போ அங்கே எடுத்து வைக்கிற இடத்துல மறந்துட்டாங்களா? இப்படி எந்த ஒரு கேள்வியும் விசாரணையும் இல்லாமல் காவல்துறை எந்த வித 29 வயசுல ஒரு முறை கூட தவறுதலாக நடந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு செல்லாத இளைஞனை அடித்து உதைத்து படுகொலை செய்யும் அளவிற்கு இரும்பு ராடுகளால் அடித்திருக்கிறார்கள். அதுக்கான ஆதாரங்கள்லாம் இருக்கு. அவரை அடித்தது மட்டும் இல்லாமல் அவங்க வீட்டுக்கு போய் வீடுல தேடி இருக்காங்க. அதுக்கப்புறம் அவர் தம்பியையும் அடித்து கொடுமைப்படுத்தி இருக்கிறார்கள். இதில் வேதனையான விஷயம் என்னன்னா, ஒரு விசாரணை கைதியை இந்த அளவுக்கு அடித்து கொல்லக்கூடிய அதிகாரத்தை தமிழக காவல்துறைக்கு யார் கொடுத்திருக்காங்க? இதே ஒரு பெரிய அரசியல்வாதி தவறு செய்பவரை இந்த மாதிரி அடித்து கொலை செய்திருக்கிறார்களா? இல்ல கஞ்சா அபின் போன்ற தொழில்களை செய்யும் குண்டர்களை இது வரைக்கும் கைது செஞ்சு இந்த மாதிரி அடிச்சு கொலை பண்ணியிருக்காங்களா? இல்ல கட்ட பஞ்சாயத்து, ரவுடிசம், ஆள் கடத்தல், கள்ளச்சாராய வியாபாரம் பண்ணக்கூடிய சமூக விரோதிகளை இது போன்று அடித்து கொலை செய்திருக்கிறார்களா? அதெல்லாம் எதுவும் கிடையாது. குற்ற பின்னணி உள்ளவர்களை அந்த மாதிரி அடித்து கொலை செய்தால் கூட தமிழ் சமுதாயம் ஏற்றுக்கொள்ளும். ஆனால் ஒரு அப்பாவி இளைஞன் தன்னுடைய வாழ்க்கையை எவ்வளவோ கனவுகளோடு கழிக்கக்கூடிய அந்த இளைஞன், நாடார் சமுதாயத்தை சேர்ந்த அந்த இளைஞன் அடித்து படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். இது அந்த கோயிலுடைய பின்னாடி கோசாலை என்று சொல்லப்படுகிற பகுதியிலே நடந்திருக்கிறது. மக்கள் அதிக அளவிலே பார்த்திருக்கிறார்கள். அரசு அதிகாரிகள் என்ற ஒரே காரணத்திற்காக மக்கள் வந்து அதை தடுத்து நிறுத்த முடியாத வேதனையில இருந்திருக்காங்க. அப்படி ஒரு சூழல் இங்கே இருந்திருக்கிறது. அதில் நேரில் பார்த்தவர்கள் நிறைய தகவல்கள் சொல்கிறார்கள். இதில் நாம கவனிக்க வேண்டியது என்னன்னா, ஏற்கனவே சாத்தான்குளத்தில் ஜெயராஜ் பென்னிக்ஸ் கொலை வழக்கு நடந்துட்டு இருக்கு. 5 ஆண்டுகளாகியும் இது வரைக்கும் நீதி கிடைக்கல. கொலை வழக்கில் சம்பந்தப்பட்ட அனைத்து காவல்துறையினருக்கும் இன்று வரைக்கும் சம்பளம் வழங்கப்பட்டு வருகிறது. அந்த கொலையில் சம்பந்தப்பட்ட ஒருவர் இறந்திருக்கிறார். அவரது மகனுக்கு வாரிசுதாரர் என்கிற அடிப்படையிலே அவருக்கு வேலை கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்போ இந்த மாதிரியான சலுகைகள் கொடுக்கும்போது காவல்துறையினர்கள் மனித நேயம் என்று என்ன என்று அறியாதவர்கள் காட்டு மிராண்டித்தனமாக ஒரு இளைஞனை அடித்து படுகொலை செய்திருக்கிறார்கள். இப்போ ஜெயராஜ் பெனிக்ஸ் கொலை வழக்கு வந்து விசாரணை நடந்து அந்த அதிகாரிகள்லாம் நேரம் தண்டிக்கப்பட்டிருந்தால், அவர்களுக்கெல்லாம் தூக்கு தண்டனை கொடுக்கப்பட்டிருந்தால் இப்போ இந்த போன்ற சம்பவங்கள் நடந்திருக்காது. இது முழுக்க முழுக்க காவல்துறையினுடைய தொடர் தோல்வியை காட்டுகிறது. தமிழகத்தில் எல்லா கட்சிக்காரங்களும் சேர்ந்து நேற்று வந்து அந்த பாடியை வாங்கக்கூடாதுன்னு சொல்லி போராடுறாங்க. குறிப்பா அதிமுக, நாம் தமிழர், பாஜக, கம்யூனிஸ்ட், இப்படி எல்லா கட்சிகளுமே ஆளுகின்ற திமுகவுக்கு எதிராக, திமுக அரசுக்கு எதிராக போராடுகிறார்கள். போராடுறதை நம்ம எல்லாம் டிவியில பார்த்தோம். ஆனால் அரசு அதிகாரிகள் அந்த குடும்பத்தினரை மிரட்டி, ஆளுங்கட்சியை சேர்ந்தவர்கள் அந்த குடும்பத்தினரை மிரட்டி நைட்டு 11 மணி அளவுல அந்த பாடியை ரகசியமா கொடுக்கக்கூடிய ஒரு சூழல் நேற்று நடந்திருக்கு. அதாவது sivagangai மாவட்டத்தில் ஒரு குற்றச்சம்பவம் நடந்திருக்கு. ஒருவர் காவல்துறையினால் அடித்து படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். அப்போ உண்மையாலுமே பிரேத பரிசோதனை எங்க நடக்கணும்? sivagangai யில தான் நடந்திருக்கணும். ஆனால் இவர்களுடைய குற்றம் மக்களுக்கு தெரிந்துவிடும், இவர்களுடைய இந்த காட்டுமிராண்டித்தனம், படுகொலை உலகுக்கு தெரிந்துவிடும், அதை மூடி மறைக்க வேண்டுங்கிற வகையில அந்த பையனுடைய பாடியை மதுரைக்கு கொண்டு போயிருக்காங்க. அதாவது நேற்று காலை 8 மணி வரை அவர் உயிரோட இருக்கிறாரா, இறந்து விட்டாரா, அவர் பாடி எங்க இருக்கு, அவர் தம்பி எங்க இருக்காரு அப்படின்னு சொல்லி ஒட்டுமொத்த அந்த மணப்பாறை கிராம மக்கள் எல்லாருமே எங்க இருக்காங்கன்னு தெரியல தெரியலன்னு சொல்லி தமிழ்நாடு முழுவதும் உளவுத்துறை அதிகாரிகளை தொடர்பு கொண்டு, காவல்துறை அதிகாரிகளை தொடர்பு கொண்டு பல்வேறு பேருக்கு அழுத்தம் கொடுத்ததுக்கு அப்புறம் தான் அந்த பையன் நேற்று மாலை இறந்து விட்டான், பாடியை நாங்கள் வந்து மதுரையில ராஜாஜி மருத்துவமனையில் வச்சிருக்கோம் அப்படிங்கிற தகவலே காவல்துறை கொடுக்குது. இது வந்து தமிழக காவல்துறைக்கு மிகப்பெரிய களங்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. காவல்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் உடனடியாக தாயுள்ளத்தோடு தங்களுடைய துறையை சார்ந்த காவல்துறை அதிகாரிகள் தவறு செய்து விட்டார்கள் என்பதை உணர்ந்து உடனடியாக என்ன செஞ்சிருக்கணும்? இந்த 6 பேர் மேல கொலை வழக்கு பதிவு செஞ்சிருக்கணும். ஆனா இவங்க அதையெல்லாம் செய்யாமல் சஸ்பெண்ட் பண்றாங்க. அதாவது இந்த படுகொலையை நிகழ்த்தியது காவல்துறை அதிகாரிகள் என்று தெரிந்ததுக்கு பிறகு காவல்துறை என்ன பண்ணுது? எஸ்பி என்ன பண்றாங்க? சஸ்பெண்ட் பண்றாங்க. அப்போ ஒரு ஒரு எதுவும் அறியாத ஒரு இளைஞனை காவல்துறை அதிகாரிகள் விசாரணை என்ற பேரில் அடித்து கொலை செய்யலாம். அப்படி கொலை செய்தாலும் அவர் மீது கொலை வழக்கு பதிவு செய்யாம என்ன பண்றாங்க? சஸ்பெண்ட் பண்ணி அவர்கள் செய்த அந்த அநியாயத்தை நியாயப்படுத்த வகையில இந்த தமிழக காவல்துறை நடந்திருக்கு. ஒரு காலத்தில் ஐயா ஐஜி அருள் அவர்கள் இருக்கும்போது இன்டர்போலுக்கே சவால் விடக்கூடிய காவல்துறையாக தமிழ்நாடு காவல்துறை திகழ்ந்தது. ஆனால் இன்று மதுரை உயர்நீதிமன்றத்தில் ஹைகோர்ட் என்ன சொல்லுதுன்னா, திமுக ஆட்சியில் 24 லாக்அப் டெத் நடந்திருக்குது, காவல்துறையினருடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய விசாரணை கைதிகள் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள், இவர்கள் மீது நீங்கள் எடுத்த நடவடிக்கை என்ன அப்படின்னு சொல்லி உயர் நீதிமன்றம் தமிழக அரசுக்கு கொட்டு வைத்திருக்கிறது. தமிழக அரசு உண்மையாலேயுமே மக்கள் மீது நலன் கொண்ட அரசாக இருக்குமானால் படுகொலை செய்யப்பட்ட ajithkumar என்கின்ற அந்த இளைஞருடைய குடும்பத்திற்கு 1 கோடி ரூபாய் நிவாரண நிதியும், அவர்கள் வீட்டில் இருப்பவருக்கு ஒரு அரசு வேலையும் வழங்க வேண்டும். இந்நேரம் வழங்கியிருக்கணும், அதுக்கான ஆர்டரை கொடுத்திருக்கணும். ஆனால் ajithkumarக்கு சமுதாய பின்னணி கிடையாது. நாடார் சமுதாயம் தமிழ்நாட்டில் ஒரு நாதியற்ற சமுதாயம். நாடார் சமுதாயத்தை சேர்ந்தவர்களை கொலை செய்தால் யாருமே தட்டி கேட்க மாட்டாங்க. நாடார் சமுதாயத்தை சேர்ந்த ஒருவனை படுகொலை செய்தால் யாருமே எதிர்ப்பு தெரிவிக்க மாட்டாங்க. அப்படிங்கிற அடிப்படையில சாதி ரீதியாக அவருடைய படுகொலையை தட்டி கேட்பதற்கு ஆள் இல்லை என்கின்ற காரணத்தினால் இது போன்ற தவறுகளை காவல்துறை செய்து வருகிறது. முழுக்க முழுக்க அந்த 6 பேர் கொலை செய்தவர்கள் மீது நடவடிக்கை எடுத்திருக்கணும், நடவடிக்கை எடுக்கல. இப்போ இதுல பாத்தீங்கன்னா நாங்க நேரடியாக போய் பார்க்கிறோம். மதுரையில இருந்து பாடி கொடுத்த 1 மணி நேரத்துக்குள்ள வீட்டுல வந்து ஒரு நிமிடம் கூட இல்லாம உடனடியாக சுடுகாட்டுக்கு கொண்டு செல்லப்பட்டு அந்த இறுதி நிகழ்வுகள் ajithkumar நடக்குது. முழுக்க முழுக்க தமிழக காவல்துறை தவறு செய்திருக்கிறது என்பதை உறுதியானதுக்கு பிறகு தமிழகத்தினுடைய முக்கிய அரசியல் கட்சிகளான நாம் தமிழர் கட்சியினுடைய தலைவர் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களாக இருக்கட்டும், பாஜகவுடைய தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்களாக இருக்கட்டும், அண்ணன் அண்ணாமலை IPS ஆக இருக்கட்டும், இப்படி பல பேர் இதற்காக உடனடியாக நீதியை நிலைநாட்ட வேண்டும் தமிழக அரசுன்னு சொல்லி குரல் கொடுத்திருக்காங்க. ஆளுகின்ற திமுக அரசை கண்டித்தும் தமிழக காவல்துறையினுடைய இந்த படுபாதக செயலை கண்டித்தும் அறிக்கைகள் வெளியிட்டது இல்லாமல் போராட்ட களத்திற்கு நேரடியாக வந்திருக்கிறார்கள் அந்த கட்சியை சேர்ந்தவர்கள் எல்லாம். திமுகவினருடைய கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் இன்று கடுமையான கண்டனத்தை திமுகவுக்கு தெரிவித்து வருகிறது. ஒட்டுமொத்த தமிழக மக்களும் இந்த கொடூர சம்பவத்திற்கு தமிழக அரசு பொறுப்பேற்க வேண்டும், தமிழகத்தினுடைய காவல்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய ஐயா மு க ஸ்டாலின் அவர்கள் பொறுப்பேற்க வேண்டும், உடனடியாக இதற்கான நிவாரணத்தை வழங்க வேண்டும் என்று ஒட்டுமொத்தமாக குரல் கொடுத்திருக்கக்கூடிய ஒரு சூழல் தமிழகத்திலே நிலவி கொண்டிருக்கிறது. பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் அவருடைய இல்லத்திற்கே நேரடியாக சென்று ஆறுதல் தெரிவித்து அவர்களால் முடிந்த உங்களோடு நாங்கள் இருப்போம் என்ற உறுதிமொழியை சொல்லி வருகிறார்கள். மு.க. ஸ்டாலின் ஐயா இந்நேரம் என்ன செஞ்சிருக்கணும்? தன்னுடைய துறை சார்ந்தவர்கள் தவறு செய்து விட்டார்கள் என்பதை புரிந்து கொண்டு இந்நேரம் அவர் sivagangai மாவட்டத்துக்கு சென்று அந்த மடப்புற கிராமத்துக்கு சென்று பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உடனடியாக நிவாரணத்தை செய்திருக்க வேண்டும். சட்டப்படியான நடவடிக்கை யார் தவறு செய்தாலும் தவறுதான் என்கின்ற அந்த அடிப்படையில வழக்குகள் பதிவு செஞ்சிருக்கணும். ஆனா இன்னைக்கு வந்து என்ன ஆச்சு? ஹைகோர்ட் தான் தானாக முன் வந்து இந்த வழக்கை பதிவு செய்து உடல் கூறு ஆய்வுப்படி அந்த பையனுக்கு வந்து அடிச்சே கொண்டிருக்காங்க, 18 இடங்களில் அவருக்கு எலும்புகள் முறிக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிற அந்த தகவலெல்லாம் இன்னைக்கு ஹைகோர்ட் தான் பதிவு செய்யுது. அப்போ எல்லாத்துக்குமே ஹைகோர்ட்டையும் கோர்ட்டையும் நீதியரசர்கள் நாட வேண்டிய ஒரு சூழல் தமிழ்நாட்டில் நிலவுகிறது. தமிழகத்திலே இன்று சட்ட ஒழுங்கு சரியில்லை என்பதற்கு இது ஒரு உதாரணம். தமிழக காவல்துறையுடைய கைகள் கட்டப்பட்டிருக்கிறது. அவர்கள் கைகள் வந்து பிரியா விட்டால் அவர்கள் மாதிரி சிறப்பாக செயல்படக்கூடிய காவல்துறை அதிகாரிகள் வேற எந்த மாநிலத்திலும் இருக்க முடியாதுங்கிற அளவுக்கு தமிழகத்தில் இருக்காங்க. ஆளுங்கட்சி கூட்டணியில் இருக்கக்கூடிய ரவுடிகள், கூலிப்படையினர் தொடர்ந்து சுதந்திரமாக பல்வேறு தலைவர்களுக்கு எதிராக செயல்பட்டு வருகிறார்கள். இதை அரசு கண்டுக்கணும். இப்போ திமுகவுடைய இந்த நிலைப்பாடு என்பது இப்போ மட்டும் கிடையாது. அவர்களுடைய கூட்டணி கட்சி தலைவராக இருந்த நெல்லை மாவட்டத்தைச் சேர்ந்த நெல்லை காங்கிரஸ் கட்சியினுடைய மாவட்ட தலைவராக ஜெயக்குமார் அவர்கள் படுகொலை செய்யப்பட்டார். அவர் படுகொலை செய்யப்பட்டு இன்னைக்கு ஒரு வருஷத்துக்கு மேலாச்சு. ஆனால் இன்று வரை உண்மையான குற்றவாளியை கண்டுபிடிக்க முடியல. ஏன் அப்படின்னா இதுல வந்து ஆளுங்கட்சிக்கு தொடர்பு இருக்கிறது, ஆளுங்கட்சி பிரமுகர்களுக்கு தொடர்பு இருக்கிறது, காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர்களுக்கு தொடர்பு இருக்கிறது. அதனால் உண்மையான குற்றவாளியை தெரிந்திருந்தும் இவர்கள் வந்து தண்டனை பெற்று தரவில்லை என்று திசைவலை பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் இன்றைக்கும் பேசிட்டு இருக்காங்க. அப்போ தமிழக அரசு எப்படி செயல்பட வேண்டும்? ஒரு தாய் தனது மகனை இழந்து விட்டார், ஒரு தம்பி அண்ணனை இழந்து விட்டார், குடும்பமே வேதனைக்குள்ள இருக்கிறது. அந்த ஊர் மக்கள் அனைவரும் கொந்தளிச்சு போயிருக்காங்க. அது சொல்ல போனா அந்த ajithkumar அவர்களிடம் பழகிய மாற்று சமுதாயத்தை சேர்ந்த சகோதரர்கள், குறிப்பா தேவேந்திர குல சமுதாய மக்கள் வந்து நேற்று நாங்கள் நேரில் பார்க்கும்போது, நீங்களாம் எதுக்கு இங்க நாடார் சங்கம் நடத்துறீங்க, நீங்க நாடாரு நாடாருன்னு பேசுறதுக்கு உங்களுக்கு என்ன தகுதி இருக்கு? என்னுடைய நண்பன் உயிர் பயிற்சி, அப்ப என்னுடைய நண்பனுடைய உயிர் சட்டத்துக்கு புறம்பாக அடித்து கொலை செய்யக்கூடிய நிலவுக்கு பயிற்சி, நீங்களா அவர்களால் காப்பாற்ற முடியுமா? உங்களுக்கெல்லாம் எதுக்கு சங்கம், எதுக்கு சாதி அமைப்புன்னு சொல்லி சட்டையை பிடித்து கேட்காத குறையாக கேட்கிறாரு. அப்போ ஒரு உணர்வுள்ள நண்பனுடைய கேள்வி இந்த அளவுக்கு இருக்கிறது என்பது அந்த பையன் எப்படி ஒரு தூய்மையான நேர்மையான பையனா இருந்திருப்பான் என்பதை நீங்கள் வந்து புரிஞ்சுக்கொள்ளலாம். தமிழக அரசு உடனடியாக குற்றவாளிகளை வந்து கைது செய்து நடவடிக்கை எடுக்கணும். அப்படி இல்லாத பட்சத்தில் நாங்கள் நாடார் அமைப்புகள், பொதுவான அமைப்புகள் எல்லாம் ஒருங்கிணைத்து மிகப்பெரிய போராட்டங்களை முன்னெடுத்து அவருக்கு நீதி கிடைக்கும் வரையும் போராடுவோம் என்பதை உறுதிபட தெரிவித்துக் கொள்கின்றோம். உண்மையாலுமே முதல்வருக்காக இருக்கட்டும், காவல்துறையில் இருக்கக்கூடிய நேர்மையான அதிகாரிகளாக இருக்கட்டும், உங்களுக்கு மனசாட்சி என்று ஒன்று இருந்தால் இந்த வழக்கில் சம்பந்தப்பட்ட குற்றவாளிகள் மீது உடனடியாக நடவடிக்கை எடுங்க. அப்படி எடுக்க முடியாத நிலைமை இருந்துச்சுன்னா தயவு செய்து தமிழக காவல்துறை அமைச்சர் பதவியை ஐயா மு.க. ஸ்டாலின் அவர்கள் அவராகவே ராஜினாமா செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம். அதே மாதிரி இந்த வழக்கை வந்து சம்பந்தப்பட்ட குற்றவாளிகள் காவல்துறையை சேர்ந்தவர்களாக இருப்பதனால் சிபிசிஐடிக்கு இந்த வழக்கை மாத்தணும், அப்படி இல்லை அப்படின்னா சிபிஐக்கு இந்த வழக்கை மாத்தணும்னு சொல்லி இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறோம். அவருடைய கொடூர கொலை என்பது நீங்க கற்பனையே பண்ண முடியாத அளவுக்கு மிக கொடூரமான ஒரு கொலை. தண்ணி கேட்டிருக்காரு, அடி வாங்க முடியாம. அந்த தண்ணி கீழே வந்து இவங்க வந்து மிளகாத்தூளை கொடுத்து அந்த பையனுக்கு கொடுத்துருக்காங்க. அவரை அடித்த அடியில சிறுநீரகத்துல ரத்தமா ஊத்தி இருக்கு. இவர்கள் அடித்த அடியில அவர் வந்து மலம் கழிந்திருக்கிறார். அந்த அளவுக்கு ரொம்ப ஒரு மோசமான ஒரு காட்டு மிராண்டித்தனமா நடத்திருக்காங்க. இன்னைக்கு வந்து உடல் ஆய்வுல உடம்பு முழுவதும் பல இடங்களில் அடித்த அடியில் எலும்பு முறிவு ஏற்பட்டிருக்கிறது. உடம்புக்குள்ள முழுவதும் பல இடங்களில் ரத்த கசிவு ஏற்பட்டிருக்கிறது. கையில இருந்து தலை வரைக்கும் எலும்புகள் உடைக்கப்பட்டிருக்கிறது. நாமெல்லாம் சுதந்திர நாட்டுல ஒரு ஜனநாயக நாட்டில தான் இருக்கிறோமா அப்படிங்கிற ஒரு பயம் நமக்கு வரக்கூடிய ஒரு நிலைமை இருக்கு. காவல்துறை இந்த அளவுக்கு மோசமா நடந்து கொள்ளுமா? அதிலிருந்து 6 பேருக்கு ஒருத்தருக்கு கூடவா மனசாட்சி இல்லை? இவர்கள் வந்து இந்த அளவுக்கு காட்டு மிராண்டித்தனமா நடப்பதற்கு என்ன காரணம்? உண்மையாலுமே செயின் காணா போயிருக்கு அப்படின்னா அதுக்கான விசாரணை நடத்திருக்கலாம். அந்த விசாரணையின் முடிவில் அவர்கள் ஒரு முடிவுக்கு வந்திருக்கலாம். விசாரணையே இந்த அளவுக்கு ஒரு காட்டு மிராண்டித்தனமா நடந்திருக்கிறது என்பது தமிழ் சமுதாயம் ஏற்றுக்கொள்ளுமா? செயினை தொலைத்தவர்கள் என்று கம்ப்ளைண்ட் கொடுத்தவர்கள் மீது ஒரு விசாரணை வைக்கணும். உண்மையிலுமே அவங்க செயினை தொலைச்சாங்களா இல்ல பொய்யாக வழக்கை கொடுத்தாங்களா, அதுக்கு எஃப்ஐஆர் போடப்பட்டிருக்கிறதா, எப்படி எதன் அடிப்படையில் இந்த இளைஞனை திட்டமிட்டு இவர்கள் அடித்துக் கொன்றார்கள் அப்படிங்கிறத பத்தி காவல்துறையினர் மனித நேயத்துடன் விசாரணை நடத்தி அந்த பையனுடைய குடும்பத்தினருக்கு வேண்டிய நீதியை மனசாட்சி உள்ள காவல்துறை அதிகாரிகள் பெற்றுத்தர வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கிறோம். நன்றி.